அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, உடல் பலம் மட்டுமே ஒன்றுக்கும் உதவாது. பலம் பொருந்திய அனைவரும் பலசாலிகள் என்றில்லை. பலம் பொருந்திய அனைவரும் பலசாலிகள் என்றில்லை. நலம் காண முடியாது நானிலத்தில் எப்போதும். பலம் பொருந்திய அனைவரும் பலசாலிகள் என்றில்லை. நலம் காண முடியாது நானிலத்தில் எப்போதும். திடமனமும் வேண்டும் தடம் பதித்து வாழ்வதற்கு. திடமனமும் வேண்டும் தடம் பதித்து வாழ்வதற்கு. உடல் பலத்தை மட்டுமே நம்பிடவும் கூடாது. திடமனமும் வேண்டும் தடம் பதித்து வாழ்வதற்கு. உடல் பலத்தை மட்டுமே நம்பிடவும் கூடாது. உடலின் பலத்தால் களம் கண்டு வாழ்ந்தாலும், உடலின் பலத்தால் களம் கண்டு வாழ்ந்தாலும் திடமனது வேண்டும் தான் தைரியமாய் களமிறங்க. உடலின் பலத்தால் களம் கண்டு வாழ்ந்தாலும் திடமனது வேண்டும் தான் தைரியமாய் களமிறங்க. மனோபலமும் இருந்தால்தான் மண்ணுலகில் வாழ்வதற்கு. மனோபலமும் இருந்தால்தான் மண்ணுலகில் வாழ்வதற்கு. மனதில் பலமின்றி மகிழ்ந்திருக்கவும் முடியாது. மனோபலமும் இருந்தால்தான் மண்ணுலகில் வாழ்வதற்கு. மனதில் பலமின்றி மகிழ்ந்திருக்கவும் முடியாது. உடலும் மனமும் ஒன்று சேர இருந்தால்தான், உடலும் மனமும் ஒன்று சேர இருந்தால்தான் உழைத்து வாழ்ந்திடலாம், உயர்ந்தோங்கி விளங்கிடலாம். உடலும் மனமும் ஒன்று சேர இருந்தால்தான் உழைத்து வாழ்ந்திடலாம், உயர்ந்தோங்கி விளங்கிடலாம். அடுத்தவர் பலத்தையும் அவரது பலவீனத்தையும், அடுத்தவர் பலத்தையும் அவரது பலவீனத்தையும் அறிந்து தெரிவதற்கும் மனோபலம் வேண்டும்தான். அடுத்தவர் பலத்தையும் அவரது பலவீனத்தையும் அறிந்து தெரிவதற்கும் மனோபலம் வேண்டும்தான். மனோபலம் இருந்தாலே மற்றதெல்லாம் கைகூடும். மனோபலம் இருந்தாலே மற்றதெல்லாம் கைகூடும். எதிர்மறை சிந்தனைகள் எப்போதும் வாராது. மனோபலம் இருந்தாலே மற்றதெல்லாம் கைகூடும். எதிர்மறை சிந்தனைகள் எப்போதும் வாராது. தாழ்வு மனப்பான்மை தலை தூக்காது எப்போதும். தாழ்வு மனப்பான்மை தலை தூக்காது எப்போதும். தன்னம்பிக்கை என்பது நன்னம்பிக்கையை கொடுக்கும்.
தாழ்வு மனப்பான்மை தலை தூக்காதெப்போதும். தன்னம்பிக்கை என்பது நன்னம்பிக்கையை கொடுக்கும். ஆன்மீக பலமும் ஆழ்மனதில் இடம் பிடிக்கும். ஆன்மீக பலமும் ஆழ்மனதில் இடம் பிடிக்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.